ஃப்ரெண்ட்ஸ், மீதி மீன் பொரிச்ச எண்ணெய் கொஞ்சம் நிறையா இருந்தது. அதுலேயே வந்து நான் என்ன பண்ணேன்னா, கொஞ்சம் கடுகு உளுந்தம் போட்டு அது கொஞ்சம் வெடித்த உடனே கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அதை நல்லா பொரிய விட்டுட்டேன். ஏன்னா அந்த எண்ணெய் வேஸ்ட்டாக தான் போகும். அதனால் அதில் கொஞ்சம் மசாலாலாம் இருந்ததுனால நம்ம அதிலே குழம்பு வச்சோம் அப்படின்னா அந்த மசாலாவும் நம்ம குழம்போட கலந்துரும். அதனால் அந்த எண்ணெயிலே போட்டு நான் குழம்பு வச்சுட்டேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே லேசாக ஒரு 2 பல் பூண்டு வந்து நான் அப்படியே கொஞ்சம் மேல் தோலை மட்டும் உரிச்சிட்டு அப்படியே தட்டி வச்சுருந்தேன். அதையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டேன். கருவேப்பிலை போட்டுட்டு ஏற்கனவே தட்டி வச்ச பூண்டு கருவேப்பிலை நல்லா பொரிஞ்ச உடனே தட்டி வச்சுருக்கிற பூண்டையும் போட்டு நம்ம நல்லா ஒன்றா போட்டு வதக்கியாச்சு. பூண்டு போட்ட உடனே நல்ல ஒரு அரோமா ஸ்மெல் வரும். நம்ம தாளிக்கிறப்பவும் இந்த மாதிரி பூண்டு போடணும். முதல்ல குழம்பு கூட்டி வைக்கிறப்பையும் போடலாம். ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா, குழம்ப கூட்டி வச்சுட்டு கடைசியாக ஃபைனலாக வந்து தாளிக்கிறப்போ பூண்டு போட்டு தாளித்தாலும் மீன் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் அப்படி தான் பண்ணுவேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்கிறத சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பூண்டு நல்லா வதங்கின உடனே சின்ன வெங்காயம் வந்து ஒரு 50 வெங்காயத்துக்கிட்ட கட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு சின்ன சின்ன தக்காளி ஒரு 3 தக்காளியும் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் வந்து அந்த பூண்டு வெந்தயம் எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அது கூட போட்டு நல்லா ஒரு 2 பிரட்டு பிரட்டி எடுத்தாச்சு. அது வந்து தக்காளி உள்ள அந்த எசன்ஸ்லாம் நல்லா இறங்கணும். அதுக்காண்டி வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த நேரங்களில் கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு லெட் போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு 2-3 நிமிஷம் வந்து அது இருந்துச்சுன்னா நல்லா ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். சிம்லலாம் வைக்க வேண்டாம். 2-3 நிமிஷம் வந்து இருந்துச்சு அப்படின்னா அந்த தக்காளி உள்ள எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கி தண்ணியே ஊற்றக்கூடாது. நம்ம ஊற்றின எண்ணெயிலே நல்லா வந்து வதங்கி வந்திருக்கும். இதை லேசாக நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு லெட் போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா அது எல்லாமே நல்லா வதங்கி நல்லா தக்காளியெல்லாம் மசிஞ்சு வந்திருக்கும். அந்த நேரத்தில் வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் இருந்ததுனால போட்டுக்கிட்டேன். சப்போஸ் நீங்கள் இல்லை அப்படின்னா கொஞ்சம் மல்லித்தூள், சீரகத்தூள், கொஞ்சம் வத்தப்பொடி இதை போட்டு நம்ம குழம்பு வச்சுக்கலாம். என்கிட்ட வந்து குழம்பு மிளகாத்தூள் அரைச்சி வச்சது இருந்துச்சு. அதனால என் குழம்பு மிளகாத்தூள் அவ்வளோ காரம் எடுக்காது. அதனால தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் போட்டு அதை லேசாக எண்ணெயில் பிரட்டி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு இது வந்து ஒரு கொதி வரணும். ஒரு கொதி வந்ததுக்கு வரத்தட்டியும் நம்ம ஒரு லெட் போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா நல்லா வந்து சலசலன்னு கொதித்து வந்து மசாலாலாம் நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளியை வந்து தனியாக கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம மசாலாலாம் நல்லா வெந்திருக்கும். வெந்ததுனால நம்ம புளி தண்ணியை ஊற்றிடலாம். புளி தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா மீனை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறோம். இது நான்வெஜ் எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே வந்து நம்ம உப்பு மஞ்சத்தூள் போட்டு அதை வாஷ் பண்ணுறப்போ அதில் உள்ள அந்த பேட் ஸ்மெல்லும் போயிடும். நம்ம குழம்பு வச்சு சாப்பிட்றப்போ டேஸ்ட்டும் வந்து நல்லா இருக்கும். வந்து உப்பு மஞ்சள்லாம் வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் எப்போ எந்த நான்வெஜ் அலசினாலுமே வந்து நம்ம உப்பு மஞ்சள் வச்சு அலசுங்க, அது நல்லது. இப்போ வந்து பாருங்கள், நான் வந்து மீனையும் போட்டு அந்த புளி தண்ணி எல்லாம் போட்டு ஒன்றா போட்டு கூட்டி வச்சாச்சு. கூட்டி வச்சு இப்போ நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இது வந்து நல்லா கொதிச்சு அந்த புளி தண்ணிலாம் ஊற்றிருக்கோம், மீன்லாம் நல்லா வெந்து வரணும். ஒரு லெட் போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா சலசலன்னு கொதிச்சு மீனெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கும்.
இந்த நேரங்களில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை நல்லா தண்ணியில் அலசி வச்சுட்டு அதை அப்படியே நம்ம மேலே தூவி விட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், நம்மளோட ஃப்ரெஷ்ஷான மீன் குழம்பு ரெடி. ஃப்ரெஷ்ஷான இது உயிரோடு நாங்கள் கட் பண்ணி வச்ச மீன் குழம்பு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.